வடிவா வீட் பண்ணணும். அப்படித்தான் எங்களுக்கு மிஸ்ஸுன்னு சொல்லி தந்த வேண்டாம். நீங்கள் ஓர்டர் எடுக்கணும் வேண்டாம், முதல் திங்ஸுகளை வாங்கி போட்டு அவங்கள வாங்கி நீங்கள் செய்து கொடுங்க. கொடுங்க ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது தொழில் எனக்கு ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி ஏதாவது தொழில் செய்யணும்னு யோசித்து கொண்டு இருந்தேன். என்ன செய்யலாம், அதுவும் அந்த பிள்ளைகள் டைம்கள் வீட்டில் இதுக்குள்ள இந்த கேக்கு நாங்கள் வேறு பபுள்ஸுகள் வரக்கூடாது, ஓட்ட ஓட்டையாக வரக்கூடாது. அப்போ அது கொஞ்சம் தட்டி விடணும். நல்லா ஊற்றி பறக்குது வகையில் இதை கொஞ்சம் கொண்டு டின்பால் நீங்கள் ஒரு கேக் பெருச்சம்பள கேக்கு ஒரு பெரிய வேத்தட்டா சின்ன டின்பால் காணும். இது நான் வாங்கினது ஒரு லிட்டர், ஒரு கிலோ. இப்போ இதில் அரைவாசி விட்டால் ஓகேயாக இருக்கும். அப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 தான் அடிக்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டாக தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால் பேரிச்சம்பளம் கேக் தான் செய்ய போகிறேன். அதைத்தான் இன்றைக்கு வீடியோவாக வந்து செய்ய போகிறேன். எங்களோட சேனலுக்கு புதுசாக வர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க, எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போமா. தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு காட்ட போகிறோம், பார்ப்போம் என்ன என்ன பொருட்கள். முக்கால் கிலோ பேரிச்சம்பளம் நான் உங்களுக்கு ஊற வச்சு காட்டியிருப்பேன், இந்த மாதிரி ஊற வைக்கிறேன்னு சொல்லி. முக்கால் கிலோ பேரிச்சம்பளத்தை ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அது தேயிலை சாயத்துக்குள்ள ஐம்பது கிராம் காய்ச்சி, மற்ற தேவையான அளவு வெனிலா, கால் கிலோ ரவை, கால் கிலோ மா, அரை கிலோ சீனி, அரை கிலோ மாஜரி, மற்றது டின் பாலை மறந்து போட்டேன். முக்கியமாக டின் பாலை மறந்துட்டேன் நான். அதுவும் அது சின்ன டின் பால் ஒன்று வேணும், ஒரு பெரிய வேத்தட்டுக்கு சின்ன டின் பால் ஒன்று வேணும். அதையும் நான் எடுத்து கொண்டு வந்து வச்சு உங்களுக்கு என்ன மாதிரி அதை சேர்க்கிறேன்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து வீடியோ எப்படி கேட்க நான் அடிக்க போகிறேன்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்ப்போம். நான் கீழே இருந்தால் அடிக்க போகிறேன். கஷ்டம் என்னன்னு சொல்லி சொன்னால் ரோட் பிளாக் இல்லை, அப்போ கொஞ்சம் கஷ்டம். அப்போ நான் அதால் கீழே வச்சு தான் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுவேன் கேக் எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி. தொடர்ந்து பாருங்க. ஃபஸ்ட்டுக்கு மாஜரிங்க ஃபஸ்ட்டாக நாங்கள் அடிக்க போகிறோம். இந்த மாஜரிங் இப்போ இந்த கலரில் இருக்குது, கொஞ்சம் கலர் மாறணும். நாங்கள் அடிச்செடுக்க கலர் மாறணும். அதுதான் ஃபஸ்ட்டுக்கு அடிக்க போகிறோம். இப்போ நான் இந்த பீட்டரால் தான் அடிக்க போகிறேன். இப்போ உண்மையில முந்தைய நான் அகப்பையால் அடிக்கிறது, கரண்டியால் அகப்பையால் அடிக்கிறது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நிறைய டைம் பிடிக்கும். இதை அடிக்கிற ஈஸி, ஒரு அரை இருபது நிமிஷம் காணும் நாங்கள் கேக் அடிக்கிறது. பறக்கு இப்படி குண்டால சட்டி இப்படி இப்படி சட்டை இப்போ சட்டி இப்படி இருந்தால் ஓகே. ரப்பர் சட்டி நான் எனக்கு அந்த சைஸில் ரப்பர் சட்டி இல்லை, கொஞ்சம் அகண்டதாக இருக்குது. இப்போ இதால் அடிக்க போகிறோம். இப்போ ஒரு அக்கா கேட்டவா என்னோட பேரிச்சம்பளம் கேக் அடிச்சு தர சொல்லி. நான் என்னன்னு சொல்லி சொன்னால் முட்டை கேக்கு, பேரிச்சம்பள cake, cocoa cake first time அடித்து கொடுக்குறேன் நான். இப்போ முட்டை கேக்குன்னு சொல்லி சொன்னால் பெரிய ரே ரெண்டு கிலோ கேக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு அடித்து கொடுக்குறேன் நான். மற்ற அதே மாதிரி கொக்கோ கேக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அது கொக்கோ கேக்கு மூவாயிரம், பேரிச்சம்பள கேக்கு நாலாயிரம் ரூபா. இப்போ தச்சு தவறி சில பேர் சாமான் வாங்கி தந்தாலும் எனக்கு ஆயிரம் ரூபா கூலி காசு தந்தாலும் அடித்து கொடுக்கலாம். இப்போ சும்மா நான் இருக்கேன், ஏதாவது செய்து கொடுத்தா எனக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்குமென்றது தான் அப்போ இதை தொடங்கினேன். அடுத்தது இப்போ அடுத்த அடுத்த கட்டம் இனிமேல் ஐசிங் கேக்குகளும் பழகி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் ஒரு கேக் அதில் பழகி போய் கொண்டிருக்கிறேன். அப்போ அதுவும் பழகி கொண்டிருக்கிறேன். இனிமேல் ஐசிங் கேக்குகள், இப்போ பர்த்டே கேக்கு, வெட்டிங் கேக்குகள் அதிலெல்லாம் பழகி முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிப்போம். வந்து ஜனவரியோட செய்வேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வீட்டில் வந்து அங்கே சொல்லி தந்தாலும் நாங்கள் வீட்டில் வந்து செய்தால் தான் எங்களுக்கு அது ஒரு என்ன சொல்லுங்க, ஒரு பழக்கத்துக்கு வரும். இப்போ நான் இதை வடிவாக பீட் பண்ணுவோம். மாதிரி நல்லா அடித்தா கேக்கு நல்லா பொங்கி வரும். மாஜரியை ஃபுல்லாக அடிச்சா அப்புறம் பார்ப்போம். வடிவா பீட் பண்ணணும். என்ன நட்டியே எனக்கு சில்வர் சட்டியில் இருக்கிற கரண்ட் அடித்தாலும் வேண்டாம். ஆனால் சில்வர் சட்டி எடுத்துக்க சம்டைம் அடிக்காதுன்னு நம்பிக்கை தான். பிளாஸ்டிக் சட்டின்னா இன்னும் ஈஸியாக இருக்க வேண்டாம், கரண்டுகள் அடித்து கொள்ளாது. இல்லாட்டி தட்டி தவறி ஏதாவது சோட்டையில் இருந்தான்னா கரண்ட் அடிச்சு விட்டுரும் சுண்டரெல்லாம். வடிவ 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 வடிவாக பீட் பண்ணணும். இந்த மாஜரி நல்லா கலர் மாறும். முதலும் அடித்தேன் நான். இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முன்னே அடித்தேன்னா இவர் ஓட்டமாக போனபடி அதை நான் வீடியோ எடுக்கையில் நல்லா இருந்தது. எல்லாரும் சொன்னவே நல்லா இருந்ததுன்னு சொல்லி. இப்போ சில பேர் முட்டை கேக்குகள் விரும்பி சாப்பிடாதாங்க இந்த பேரிச்சம்பழம் கேக்கை விரும்பி சாப்பிடலாம். எல்லாருக்கும் சில நேரம் முட்டை கேக்குகள் விருப்பம் இருக்காது. இப்போ அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நெட்டியில் இந்த சட்டி காணும் அவ்வளவு அடிக்காண்டா நான் காணும். நான் போன முறை இந்த சட்டியை தான் அடித்தேன்னா ஓகே. இதுக்கு கூட அடிக்கிறேன்னு சொன்னால் பெரிய சட்டி வரும். நான் இது காணும் எனக்கு அடிக்க வேறு கலர் மாறிக்கொண்டு வருது. முதல் மஞ்சள் கலரில் இருந்துச்சு பாருங்க. அடிக்க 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 கலர் மாறிக்கொண்டு இப்படி தான் பெறுவோம் மாஜரின். அப்படி இந்த கலர் மாறிச்சோன்னா மாஜரின் அடிபட்டுட்டேன் அர்த்தம். மாஜரின் அடிபட்டால் தான் கேக்கு பொங்கியும் வரும். இல்லைன்னு சொன்னால் அந்த பொங்காது கேக்கு சொப்டாகவும் இருக்காது. அடுத்தது சீனியையும் டின்பாலையும் விட்டு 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 அடிக்க வேண்டாம். அப்படி தான் சீனி கரையும் டின்பால் விட்டு விட்டு அடிக்க. இப்போ நாங்கள் முட்டை கேக்குன்னு சொன்னால் சீனியை போட்டு முட்டையை விட்டு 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 அடிப்போம். இப்போ பேரிச்சம்பழ கேக்குக்கு டின்பால் நாங்கள் முட்டை சேர்க்காத வடிவாக டின்பாலை விட்டு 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 அடிக்க போகிறோம். எவ்வளோ தூரம் நாங்கள் இதை நல்லா சொப்டாக மாஜரிங்க அடித்து எடுக்கிறோம் அவ்வளவு நல்லது. கேக்கு நல்ல இதாக இருக்குது, சாப்பிடும் டேஸ்டாகவும் சொப்டாகவும் இருக்கும். எப்போதுமே ரஃப்பாக கேக் இருந்தால் சாப்பிட விருப்பம் இருக்குது. அதை நான் தூக்கி மூஞ்சியில் எறியணும் போல இருக்கும். இப்போ நான் அடித்து முடிய என்ன செய்ய வேண்டாம், அந்த அந்த கேக்கு இதை தண்டுமா போதும் இது என்ன கட்டிய அந்த கேக் அடித்து அந்த சட்டியை வலிக்கிறதுக்கண்டே ஆக்கள் சுற்றி இருப்பினா எல்லாம் ஒரு விருப்பம் இல்லை. சின்ன ஆக்களுக்கு சில பேருக்கு விருப்பமாக இருக்கும். என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பேர் இந்த வந்து என்ன மாஜரிங்க இப்போ அடிபட்டு கொண்டு வந்துட்டு நல்லா அடிபட்டு கொண்டு கலர் மாறி கொண்டு வந்துட்டு இப்போ நான் என்ன செய்ய போறேன், சீனி போட போகிறேன். இதை ஆஃப் பண்ணி போட்டு எங்கே சீனி சீனியை போட்டு விட்டு இது ஒரு லைட்டாக அடித்து போட்டு தான் டின் பால் விட போகிறேன். சீனியை நன்றாக அடிக்க ஆஃப் பண்ணி சீனியும் மாஜரினும் சேர்த்து அடித்தா அடிபட கஷ்டம், நிறைய டைம் பிடிக்கும். இப்போ நாங்கள் டின்பாலை விட்டு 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 அடிக்க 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 சீனி கரைஞ்சி கொண்டு வரும். சீனி ஃபுல்லாக கரையும், இல்லைன்னா கேக் எரிஞ்சிடும். இப்போ நான் இந்த டின் பாலில் இதில் அரைவாசி தான் விட போகிறேன். டின் பால் நீங்கள் கேக் பேரிச்சம்பள கேக்கு ஒரு பெரிய ரேத்தாட்டா சின்ன டின் பால் காணும். இது நான் வாங்கினது ஒரு லிட்டர், ஒரு கிலோ. இப்போ இதில் அரைவாசி விட்டால் ஓகேயா இருக்கும். அப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 தான் அடிக்க போகிறோம்.
நான் முதல்ல எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து வெளியில் வச்சுருக்கணும். நான் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு விட்டேன், கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன நான் தான் வெட்டி வச்சு நான் அப்போ ஃப்ரிட்ஜுக்கு வச்சபடியாக கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் வச்சேன் அண்டு அப்போ வெட்டியபடியாக வராது, அருகமாக இருக்குது. ஃபுல்லாக மூடியை கலட்டி எடுத்து போட்டு கரண்டியால் அள்ளி எடுக்க போகிறேன். சுகமாக இருக்கும் எடுக்க கையை மறந்து விட்டான். அது மூடி இப்படி இழுத்து திறக்கிற மூடியாக இருக்கணும், ஈஸியாக இழுத்து உடைச்சிடலாம். இது வெட்ட வழியாக கிட கஷ்டமாக கிடக்கு. சரியா வட்டு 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 வட்டு. இப்போ நான் டின்பாலை உடைச்சிட்டேன். இதில் கொஞ்சம் எடுத்துட்டு தானே வச்சேன் நான். இப்போ இதில் அரைவாசிக்கு தான் விட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். அப்போ தான் சீனி கரையும். ஃபுல்லாக விட்டோம்னு சொல்லிச்சேன்னா இவ்வளோ விட்டு முடிய சீனி கரையாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு இப்போ முட்டையும் அப்படித்தான் ஒன்று ஒன்றா உடைச்சு உடைச்சு போட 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 தான் சீனி கரைஞ்சி வருவோம். அதே மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 அப்படி வாட்டிட்டு எடுப்போம். இதால் வீடியோ எடுக்கிறாள் டின்பால் எடுத்து தரட்டான் எனக்கு க கரண்டியோட.
நல்லா இருக்கு.
அங்கே நாங்கள் கேக் பழகல டின்பால் பேணிக்கே சண்டை பிடிச்சினோம்.
<laughs>
அப்போ மிஸ் சொன்னா டின்பால் பேணியை தான் தண்ணியை ஊற்றி சுடு தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றுவோம் கேட்கக்குள்ளேயே.
ஆ
ஏன்னா அது ஒரு விருப்பம் தானே, டின்பால் பேணியா எடுத்து டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
இல்லை மேலே ஒரு தொழில் எனக்கு இப்போ இந்த முறை ஒரு தொழில் தொடங்கினா அந்த தொழில் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டுது. ஆனால் அதை கை அடுத்த தொழில் இப்போ ஒன்று மிஸ் ஆகினா அப்படியே விடக்கூடாது, அடுத்த தொழில் ஒன்று ஆரம்பிக்கணுமென்று சொல்லி இப்போ கேக் ஐசிங் பழகி கொண்டு இருக்கிறேன். முடிய போகுது. சம்டைம் ஒரு முக்கால்வாசி போயிட்டுது. இன்னும் ஒரு கொஞ்சம் கிளாஸு இப்போ எக்ஸாம் நடக்க போகுது வார மாதம். எக்ஸாம் நடக்க உங்களுக்கு கட்டாயம் நான் அதை வீடியோவில் பகிர்ந்து கொள்ளுவேன். இப்போ நான் பழகினதை வீட்டை வந்து டெய்லி நான் ஏதாவது ஒன்று இப்போ கேக் ஐசிங்கன்னு சொன்னேன்னா அதை வீட்டை வந்து செய்தால் தான் எங்களுக்கு அது ஒரு பரிமாணத்துக்கு வரும். இப்போ அங்கே செய்யக்க நாங்கள் நாலஞ்சு புள்ளியெல்லாம் சேர்ந்து செய்வோம். இப்போ தனியாக செய்கிற மாதிரி வராதானே. அப்போ வீட்டை வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் எக்ஸாமுக்கு போகணும். முதல் ஃபஸ்ட்டுக்கு பர்த்டே கேக் செய்யணும், அதை அப்புறம் வெட்டிங் கேக் செய்யணும் ஃப்ரிட்ஜு போகல. அப்போ அதெல்லாம் செய்யணும். வீட்டை வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் செலவாகும். எல்லா திங்ஸும் நாங்கள்லாம் வாங்குவோம். அப்போ யாழ்ப்பாணம் போகணும், திங்ஸுகள் வாங்கி கொண்டு வந்து வச்சு தான் எல்லாம் செய்யணும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும். உங்களுக்கு உங்களோட நான் கட்டாயம் பகிர்ந்து கொள்வேன். சரி பிள்ளையாண்டா கட்டாயம் கொமெண்டில் சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு சில சில பேருக்கோ சில சிலர்கள் தெரிஞ்சிருக்குமே, நான் நீங்களும் பழைய இருப்பியோ தெரிஞ்சிருக்கும். சரி பிள்ளைகளை சொன்னால் அதுகளை நாங்கள் பா கேட்டு செய்கிறதுல எதுவுமே தப்பில்லை தானே. இப்போ எல்லாமே எனக்கு தெரிஞ்சது இல்லை, இப்போ தான் நான் பழக போகிறேன். அப்போ அதை பழகி பழகி கொண்டு வரக்கு தான் கொஞ்சம் படிமானத்துக்கு வேறுமே நான் ஒரு பிஸ்னஸை செய்கிறதுக்கு. மேலே கேக் ஐசிங் நிறைய லாபத்தை தரக்கூடிய பிஸ்னஸ். அதை நாங்கள் தொடர்ந்து செய்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும், எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே ஒரு தொழிலை செய்யணும் போகணும், எனக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு உழைப்பு வருமானம் இருக்கணும். இப்போ இவர் சண்டை தேவைகள் இருக்கும், பிள்ளைகள தேவைகள் இருக்கும். அப்போ அதுகளை பார்த்து கொள்ளணுமெண்டா நான் ஒரு பிஸ்னஸை செய்யணும். ஏன்னா நான் உங்களுக்கு நெடுவதன் சொல்லியிருப்பேன், நான் மா வருஷத்துக்கு ஒரு ஒரு சீட்டு போடுவேன்னு சொல்லி. அப்போ அந்த சீட்டும் போடுறதுக்காக நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா தான் அதை கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த வருஷமும் ஒரு சீட்டு போட்டு முடிஞ்சு கொண்டு வருகுது. முடிஞ்சு கொண்டு வரைக்குள்ள இந்த கோழி இது கொஞ்சம் எல்லாம் என்ன சொல்லுங்க, அதால் வருமானம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக போட்டது. அதை அதால் சோர்ந்து போகாமல் அடுத்த கட்டம் நான் அதை சேர்ந்து இறங்கணும்னு சொல்லித்தான் ஒரு தொழிலில் இறங்கி இருக்கிறேன்.
கதைக்கிற சத்தம் ஊருன்றதான் கூட கேட்கும்.
ம் ம்
தொழில் இது சாப்பாடு மேசையோ இல்லை என்ன மேசைன்னு எனக்கு தெரியல.
கேக் மேசை
இல்லை, இதுதான் முழுச்சாமானதுதான் கிடக்கும். ஏண்டி செப் பண்ணி வையண்டி கமெண்ட்.
சரி எடுத்து சீம்பாலை விட்டு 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 அடிக்கணும். எவ்வளவு சீம்பால் நாங்கள் விடுறோம் அதுக்கும் அளவு கூட விடக்கூடாது, டேஸ்ட்டாக இருக்கும். அளவு கூடினால் அமிர்தமும் நஞ்சன்னு சொல்லுவீங்க. என்ன எல்லாமே அளவோடு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்போ நான் இப்போ சீம்பாலை விட்டு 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 அடிச்சு எடுக்கிற இடம் சீனி நல்லா மெல்ட் ஆகும், கரைந்து வர வேண்டும். பேரிச்சம்பழ கேக்கு எப்படியும் ஒரு பதினைஞ்சு இருபது நாள் வச்சு ஒரு மாதத்துக்கு சம்டைம் ஒரு மாதத்துக்கு டிஷ்யூவில் சுற்றி வச்சால் அப்படியே இருக்கும் கேக்கு, பழுதாகவும் போகாது. இப்போ நாங்கள் வெட்டி போட்டு போனிகளுக்கையோ டிஷ்ஷுகளுக்கு போட்டு வைக்க மாட்டோம். சொன்னால் வைக்க டைமுகளில் கொஞ்சம் பழுதாக. ஆனால் டிஷ்யூவில் சுற்றி வச்ச மாட்டோம், அப்படியே இருக்கும். இப்போ ஒரு அக்கா என்னட்ட ஓட தந்தவா எனக்கு பேரிச்சம்பழ கேக்கு வா செய்தர சொல்லி, அப்போ அவக்காக தான் இப்போ செய்து கொடுத்தா அதை உங்களோட வீடியோவில் பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லி. அப்போ அவளுக்கு நாளைக்கு பர்த்டே, அப்போ செய்தர சொல்லி சொன்னோம். அன்றைக்கு செய்து அவனுக்கு வச்சுட்டு நாளைக்கு வெட்டி டிஷ்யூவில் சுற்றி போட்டு கொடுப்பேன். கொஞ்சம் சீம்பாலை விடுவோம். என்ன ஃப்ரிட்ஜுக்கு வச்சோம்னு சொன்னால் உடைச்சால் வெளியில் வச்சா பழுதா போயிடும். அதால் ஃப்ரிட்ஜுக்கு வச்சோன்னா அது ரீட்டு டக்குட்டு. அம்மானை இப்படி அடித்து கொண்டிருக்கேன். இந்த என்ன சொல்லுவாங்க, கையில் நோக்குது. அண்டு சிங்க கம்பெனிக்கு போனால் அந்த சட்டியில் எப்படி ஒரு சட்டி மாதிரி இதே மாதிரி சட்டியில் அப்படியே மிஷினுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் போட்டு விட்டால் அடிபட்டு கொண்டே இருக்கும்.
காலெல்லாம் எடுக்காது, ஈஸியாக கிடக்காத கிட்ட முட்டி கொண்டு நிற்கிறாங்க. ஜூம் பண்ணி அதை மட்டும் மடஞ்சு பச்சை ஃபுல்லா.
அடுத்த
அதெல்லாம் போட்டு அடிச்சிட்டேன். இனிமேல் பேரிச்சம்பழத்தை போட்டுட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ண போகிறேன். பேரிச்சம்பழத்தை இவ்வளோத்தையும் போடுவேன். நல்லா ஊறிட்டு பேரிச்சம்பழம் ஒரு மூன்று நாலு மணி நேரம் வரும் நாங்கள் ஊற விட்டு. இப்போ நீங்கள் விடிய போட்டு வச்சு ஊற விட்டீங்கன்னா பின்னீரம் செய்ய ஓகேயாக இருக்கும். இப்போ பறக்கும் சில வழியில் இதை வந்து கிண்டி போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ பறக்கும். இப்போ நான் ஓ பண்ணிவிட்டு இந்த கரண்டியால் அப்படியே குழைச்சி எடுக்க போகிறேன். இனிமேல் ரவை மாவெல்லாம் கரண்டியால் தான் எடுக்க போகிறேன் போகிறேன். இப்போ நாங்கள் இதை வடிவாக குழைச்சி எடுத்துட்டு தான் இனிமேல் ரவையும் மாவையும் போட போகிறோம்.
இல்லைம்மா கதை பாய்க்குள்ள.
ஓ
நீங்கள் கத்திக்காதீங்க.
இப்போ நாங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டோம். இனிமேல் ரவையையும் மாவையும் ஒன்றா போட்டுட்டு அதுக்குள்ளே பேக்கிங் பவுடரை நான் கோதுமை மாவோட போட்டு அரிச்சு எடுத்தேன்னா இப்போ ரெண்டையும் ஒன்றாவே போட போகிறேன்.
இவ்வளோ தான் சட்டின்னு நம்பிட்டுமே இல்லை இப்போ.
ம் இவ்வளோ சட்டி ரெண்டு இருந்தா இதை போய் ஃபுல்லாக நாங்கள் கிண்டி எடுக்கணும்.
ஆனால் பேக்காய் வரைக்கும் கருத்த கலரில் வெறும் இப்போ கருப்பு கலர்லையே இல்லை.
அது வேக்காய் வரைக்கும் தான் அப்படி வரும், கலர் வரும். இதை வடிவாக மிக்ஸ் பண்ணோம். நாங்கள் போல்டர் முறையில் இப்படி இப்படி தான் நாங்கள் மிக்ஸ் பண்ணணும். இதை நான் மிக்ஸ் பண்ணி போட்டு உங்களுக்கு காட்டுறேன்டா. இது கொஞ்சம் சட்டி சின்னன்றபடியே கொட்டு போடுற மாதிரி கிடக்கு. நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி போட்டு காட்டுறேன்னு. இப்போ எல்லாத்தையும் மாவு ரவை எல்லாத்தையும் குழச்சி எடுத்துட்டோம். இதுதான் போல்டர் முறையாக. போல்டர் முறையில் குழைச்செடுக்கணும். அப்படி இப்படி கிண்டக்கூடாதான். இப்படி போல்டர் முறையில் குழைச்செடுத்தால் தான் இந்த கேக்கு நல்ல இதாக வருமான்னு சொல்லி மிஸ் தான் எங்களுக்கு சொல்லி தந்தவா. நாங்கள் சும்மா போட்டு கிண்டா பேசினோம், அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா இந்த வெனிலா விட போகிறேன். ரெண்டு மூடி விட போகிறதால ரெண்டு தேக்கரண்டி விடணும். ரெண்டு மூடி விட்டோம்னா காணும்.
ஒன்று ரெண்டு கா இது வாசத்துக்காக விடுறது. பேரிச்சம்பழ கேக்குக்கு வெனிலா விடலாம். இதே முட்டை கேக்குன்னு சொல்லி சொன்னால் பனானா எசன்ஸ் இல்லாட்டிக்கு வேறு வேறு எஜன் எசன்ஸ் விடலாம். என்னென்னா அந்த முட்டை மணம் இல்லை. அப்போ இப்போ வெனிலா விட்டோம்னு சொன்னால் அந்த மணம் சில முட்டை வெடில் மணம் தெரியும். அதால் அதை விட்டுக்கொள்ளலாம். இதுக்கு பேரிச்சம்பழ கேக்குக்கு நாங்கள் இதை வெனிலா விடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு நான் இனிமேல் ரெயில ஊற்றிக்க உங்களுக்கு காட்டுறேன். நான் அவனை போட்டு வச்சுக்கேன். அவன் ஹீட் ஆகணும். ஹீட் ஆன அப்புறம் நான் இதை இந்த இதை போட்டுட்டு கேக் அதுக்குள்ளே ரேக்கில் போட்டுட்டு தான் ஹீட் ஆன அப்புறம் அதுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ நான் கஜு போட போகிறேன். இதுக்குள்ளே அரைவாசி கஜுவை உள்ளே போட போகிறேன். அரைவாசியை மேலால் போட போகிறேன். பேரிச்சம்பழம் கேக்கு ப்ளம்ஸ் தேவையில்லை, கஜுவே ஓகேயாக இருக்கும். பேரிச்சம்பழம் போடுறோம் தானே, இப்போ ஓகே. இப்போ நான் ட்ரெயில பரத்த போகிறேன். எப்படியும் ஒரு ரெண்டா கால் கிலோ வரும் இந்த ரேக்கில். ஏன்னா முக்கால் கிலோ பேரிச்சம்பழம் போட்டபடியே ரெண்டாயிரம் கிலோ எல்லாத்தையும் போட்டுட்டேன். கேக்கை இதை போட்டு சேமாக பெரத்தோணும், மட்டமாக பெரத்தோணும். ஏன்னா மேடு பள்ளமாக இருக்கக்கூடாது. கேக்கு சேப்பாக நாங்கள் வெட்டி டிஷ்யூவில் சுற்றணும். அப்புறம் மேடு பள்ளம் வேணும். ஒன்று மொத்த கேக்காகவும் ஒன்று மெல்லிய கேக்காகவும் பெறும். நல்லா சேப்பாக இதை பரத்தி எடுப்போம். மூளை இதெல்லாம் நீட்டாக விடணும். எப்பவும் கேக் ரேக்கில் நாங்கள் போடக்குள்ள அரைவாசிக்கு தான் கேக்கு. இப்போ நாங்கள் கூட அடித்தாலும் இதுக்குள்ளே அரைவாசிக்கு தான் போடுவோம். ஏன்னா வேகி வேறு முக்கால்வாசிக்கு வேறு. இப்போ நாங்கள் கூட போட்டோம்னு சொன்னால் கேக்கு வேகாமல் இருக்கும். பள்ளம் தட்டி இல்லாமல் ஓகே ரெண்டு வச்சு போடுவோம். ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதுக்குள்ளே இந்த கேக்கு நாங்கள் வேக பபுள்ஸுகள் வரக்கூடாது, ஓட்டை ஓட்டையாக வரக்கூடாது. அப்போ ஒரு கொஞ்சம் இப்படி தட்டி விடுவோம்.
தட்டி போட்டு இப்போ எப்படியும் ஹீட் ஆகிருக்கும் அவன். நாங்கள் அவனுக்காகவே இப்போ எச்சும் கூட அவனை பொறுத்து சில அவன் குயிக்காக ஹீட் ஆகுறேன்னு சொல்லிச்சுன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் காணும். எந்த அவனுக்கு இந்த பெரிய ரே வைக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா அறுபது நிமிஷம் விட்டுன்னு சொன்னால் சரியாக பேக் ஆகி வரும். ஓகே, ஒரு ஆக்கண்ட அவனை பொறுத்து இருக்குது. சில அவன் உண்மையில நாங்கள் டைம் செக் பண்ணணும்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் காணும். ஏன்னா இந்த அவனுக்கு கொஞ்சம் ஹீட் ஆகிற குறையினுடைய அறுபது நிமிஷம் விட்டுருக்குறோம் பெரிய ரேக்கு. ஓகே, இப்போ இது வேகினா பிறகு ஒரு இந்த டைம் செக் பண்ணி ஒரு ஒரு மருந்து சொல்லுங்க, இந்த டைம் எல்லாம் முடிய ஒரு சத்தம் உண்டு, வேறு சவுண்டு உண்டு வேறு. மற்றது இப்போ நாங்கள் நூற்றி எழுபது பாசியில் விட்டுருக்குறோம் கேக்கு வேகிறதுக்கு. இந்த இது ஹீட்டு கே கே அவன்ட ஹீட்டு நூற்றி எழுபது பாசி. இது தேவையில்லை. இப்போ மேலே இருந்து கீழே, மேலேயும் போகணும் கீழேயும் போகணும். அப்போ இதை செக் பண்ணியிருக்கேன், அறுபதில் விட்டுருக்கேன். ஓகே, இது வேகினா அப்புறம் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, இப்போ நான் கேக்கெல்லாம் அவனில் வச்சு வேகிட்டது. இப்போ அடுத்த நாள் என்னென்னு சொல்லி சொன்னால், நான் இரவு தானே செய்து வச்சேன்னா இப்போ அடுத்த நாள் தான் இப்போ நான் கேக்கை கொண்டு கொடுக்க போகிறேன். அப்போ பிள்ளைகளை கொண்டு ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்து தான் இப்போ இந்த கேக்கை எடுத்து டியூஷனில் சுற்றுவோன்னா, அப்போ கோல் பண்ணியிருந்தவா டியூஷனில் சுற்ற வேண்டாம், நீங்கள் அப்படியே கேக்கை கொண்டு வந்து தாங்கோன்னு சொல்லி. அப்போ பிரச்சனை எனக்கு மீசி தானே, அதுக்கு மரமணி தலைமை கிடும். அப்போ அப்படியே கொண்டு கொடுப்போம்னு சொல்லித்தான் இப்போ இந்த இப்போ நான் கேக் ஒரு முதல்ல ஒரு தொழில் செய்த நான் தெரியும், நீங்கள் பார்த்துருப்பேன் கோழி வளர்ப்பண்டு. அதுவும் எனக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டுது. என் இதுக்கு ஏதோ குழம்பி தண்டி போட அப்போ நான் கோழியும் கொடுத்துட்டேன். நிறைய வாசி பேர் கொஞ்சம் பேர் தான் நிற்கினோம். அப்போ பார்த்தேன்னா இப்போ அடுத்ததும் எனக்கு ஒரு தேவை, என்ன சொல்லுங்க, ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது தொழில் எனக்கு ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி ஏதாவது தொழில் செய்யணும்னு யோசிச்சு கொண்டு இருந்தேன். என்ன செய்யலாம், அதுவும் அந்த பிள்ளைகளோட டைம்கள் வீட்டு வேலைகள் எல்லாம் கவர் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி வீட்டோடையே இருந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கணுமென்று தான் நான் யோசிச்சு கொண்டு இருக்கேன். பார்த்தேன் அப்படி எனக்கு ஒரு ஆக சொல்லிச்சு, நம்ம கேக் ஐசிங் அது பழக்கினோம் சரி நீ போக போறியோன்னு கேட்டுச்சுனேன். அப்போ சரி நான் இப்போ அப்போ சரி சொல்லி இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னமே உங்களுக்கு ஆரம்பத்தில் நான் ஒரு தொழில் ஒன்று பழகி கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்னா அது என்ன தொழில்னு சொல்லி சொல்லியில்லை. அப்போ நான் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னமாகவே இந்த கேக் ஐசிங்குக்கு போய் கொண்டிருந்தேன். நான் இப்போ தான் கேக் ஐசிங்னு ஒரு நாலு கிளாஸ் தான் இருக்குது, முடிய போகுது கிளாஸும். அப்போ அவ முடிகிற டைமில் இப்போ நான் முட்டை கேக்கு பேரிச்சம்பழம் இப்போ சம்டைம் முதல் ஆரம்பம் கேக்கில் இருந்து தான் போகணும், அதுக்கு பிறகு தான் ஐசிங் அதுகளில். அப்போ இப்போ கேக்கு, முட்டை கேக்கு, பேரிச்சம்பழ கேக்கு, கொக்கோ கேக்கு யாராவது ஆர்டர் இருந்தால் செய்து தரக்கூடிய மாதிரி இருக்குது. முட்டை கேக்கு பெரிய ரே தட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, அதேமாதிரி கொக்கோ கேக்குன்னு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, பேரிச்சம்பழ கேக்கு நாலாயிரம் ரூபாய். இந்த பேரிச்சம்பழம் எல்லாம் சா அதில் போடுற சாமான்கள் எல்லாம் கொஞ்சம் விலை. இப்போ நீங்கள் திங்ஸ் வாங்கி தந்தாலும் எனக்கு ஆயிரம் ரூபா கூலியாக தந்தாலும் செய்து தரலாம், அதுவும் எனக்கு ஓகே, எதென்றாலும் பிரச்சனை இல்லை. வீட்டோட இருந்து கொண்டு ஒரு கொஞ்சம் டைம் தான் மினக்கடை போகிறோம் அதில். இதுக்காக தான் இந்த அவனும் நான் எடுத்த நான் ஏன்டா வீட்டோட இருந்து நான் தொழிலை செய்யணுமெண்டா முக்கியமாக நான் கேக்கு பழகிட்டு வந்து அதை செய்து பார்க்காட்டிக்கு நான் அதை என்ன சொல்லுவாங்க, ஒரு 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 தொழிலை ஒரு பழக போகிறோம்னு சொன்னால் வீட்டை வந்து செய்து செய்து பார்க்கத்தான் எங்களுக்கு ஒரு படிமானத்துக்கு வரும். அப்போ நான் செய்து பார்க்கணுன்றதுதான் இதை நான் எடுத்தேன். நான் இந்த அவன் எடுத்தது காரணம். அப்போ எடுத்துட்டு சரி முதல் முட்டை கேக் அடித்து போட்டு எல்லா அவங்களோட சௌகரம் எங்களோட சௌகரத்துக்கெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு சொன்னேன் எப்படி இருக்குதுன்னு சொன்னேன். எல்லாம் சொல்லிச்சு நல்லா சொப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழ கேக் அடிச்சேன்னா இவர் இல்லை. அந்த டைமும் வீடியோ எடுப்போம்னு யோசிச்சேன்னா இவர் ஓட்டமாக போனபடியே எடுக்கல. அவர் ரெண்டு கேக்கு அடித்து போட்டு எல்லாத்தையும் கொண்டு கொடுக்க. ஆனால் சொல்லிச்சினா பேரிச்சம்பழ கேக்கும் சரி நல்லா இருக்குது உண்மையில என்னென்னு செய்தேன்னு என்று தெரியும். அப்போ அதுக்கு பிறகு ஒரு அக்கா என்னோட கதை கேட்க அவங்க அக்கும் கொடுத்தேன். அப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா கேட்டா சர்மி என் பிறந்த நாளைக்கு நீ செய்தாரியோன்னு கேட்டா. அப்போ நான் சரி நீங்கள் திங்ஸை வாங்கி தாங்கோன்னு சொல்லி சொல்ல அப்போ சொன்னா நீ வாங்கி போட்டு செய்துட்டு எவ்வளோன்னு சொல்லன்னு சொல்ல. அப்போ நைட்டு சாமான் எல்லாம் வாங்கி கொண்டு முந்த நாளை வாங்கி கொண்டு வச்சுட்டு நேற்று செய்து போட்டு இப்போ கால் பண்ணினவா கொண்டு வந்து தாரியோ இந்த மாதிரின்னு சொல்லி சொன்னேன். அதனால் நானே கொண்டு வந்து தரேன் பக்கத்தில் தானே என்னோட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு சில வீடியோவில் என்னோட வந்திருப்பா அந்த அக்காவுக்கு தான் அவகிட்ட பேட்டி. அப்போ நானும் அவளை சந்தோஷமாக அவள் திங்ஸ் சாமான் காசு மாத்திரம் வாங்க போகிறேன், எனக்கு கூலி காசு வேணாம நானும் சந்தோஷமாக செய்து கொடுக்கல. அது ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம். அவள் என்னோட நெருங்கின ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு ஹெல்ப்பாக எல்லா விஷயத்துலேயும் ஒரு சப்போர்ட் பண்ணுவாள். அப்போ அவ சொன்ன நான் நீங்கள் திங்ஸை வாங்கிட்டாங்கன்னு சொல்லி. அப்போ நீ வாங்கி போட அப்போ அந்த காசை தாரேன், நான் சொன்னேன் கூலி காசு எனக்கு வேண்டாமன்னு சொல்லி. இப்படித்தான் நாங்கள் ஆர்டர் எடுக்கணும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் முதல்ல அவங்களோட திங்ஸை வாங்கி அவங்ககிட்ட நாங்கள் செய்து கொடுத்து அவங்க டேஸ்ட்டுன்னு சொன்னால் நாலு இடத்துல சொல்லுவாங்கல்ல, நான் என்ன இப்படி செய்யணும் நல்லா இருக்குதுன்னு சொல்லி அப்படித்தான் எங்களுக்கு ஆர்டர் வந்து சேரும். அப்படித்தான் எங்களுக்கு மிஸ்ஸுன்னு சொல்லி தந்த வேண்டாம். நீங்கள் ஆர்டர் எடுக்கணும் வேண்டாம், முதல் திங்ஸுகளை வாங்கி போட்டு அவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் செய்து கொடுங்க. கொடுத்து அவங்க நல்லா இருந்ததுன்னா நாலு இடத்துல சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆர்டர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதையே நானும் மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லி நினச்சி கொண்டு தான் அப்படி செய்கிறேன். ஓகே, எனக்கு சக்ஸஸாக வருமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இனிமே படிப்படியாக நான் இந்த ஐசிங் கேக்குகள், வெட்டிங் கேக்குகள், மற்றது பர்த்டே கேக்குகள் செய்யணும். வேற்ற பர்த்டே வருகுது இப்போ வார மாதம். அதுக்கு நான் பர்த்டே கேக்கு செய்கிறது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு கட்டாயம் வீடியோவில் பகிர்ந்து கொள்ளுவேன். அதான் ஃபஸ்ட் டைம் நான் செய்ய போகிறேன். ஏன்டா வார மாதம் பதினஞ்சாந்தேதி எங்களுக்கு எக்ஸாம். அப்போ நாங்கள் இங்கே செய்து பார்த்தா தான் நாங்கள் ஈஸியாக போய் செய்யலாம். அப்போ அப்படி தொடர்ச்சியாக செய்யக்கல நான் அடுத்தடுத்த வீடியோவில் இப்போ முட்டை கேக்கு, மற்றது கொக்கோ கேக்கு, அடுத்தது பர்த்டே கேக்கு, அதுகளெல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்ளுவேன். சரி பிள்ளை எதுவாக இருந்தாலும் இப்போ நான் இப்போ தானே பழகி ப இதை செய்து கொண்டு வரேன். சரி பிள்ளை இதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. அதை சில விஷயங்களை திருத்தி கொள்றதுல ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு தொழிலை செய்யணும்னா எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் செய்வேன்னு சொல்லி இப்போ இந்த அக்காவுக்கு பர்த்டே கேக்கு நான் எடுத்து செய்வேன் ஒன்று யோசிச்சேன். ஆனால் திங்ஸுகள் இல்லை, இல்லாட்டி நான் செய்து கொடுத்துருப்பேன். அப்போ என்னடா அது இந்த அதுக்குரிய திங்ஸுகள் இன்னும் வாங்கல. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும். இப்போ அதுகளை வாங்கி போட்டு தான் இவற்றை பர்த்டேக்கு அந்த கேக்கை செய்வோம்னு யோசிச்சு கொண்டிருக்கிறேன். சரி, இப்போ இந்த பேரிச்சம்பழ கேக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போமே.
ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பேரிச்சம்பழ கேக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. நல்லா நல்லா ஒரு சொப்டாகவும் நல்ல ஒரு இதாகவும் மென்மையாகவும் இருக்குது. சாப்பிட இதமாக இருக்கும் உண்மையில். இதை வெட்டி காட்டலாம் வேண்டாம், இன்னொரு ஆக்களை கொடுக்க அவங்க வெட்டி கொடுத்து நாங்கள் வெட்டி எடுத்து போட்டு அதை கொடுக்குறது சரியில்லை தானே. அப்போ அப்படியே கொடுப்போம். உங்களுக்கு பார்க்கவே விளாங்க நல்ல சொப்டாகவும் எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் போல் தான் இருக்குது. அப்போ இவியலுக்கு பிள்ளைகளுக்கு சொன்னேன்னா நான் பிறகு ஆமாம் செய்தாரன்னு சொல்லி அப்போ பிறகு அவங்களுக்கு செய்து கொடுப்போம். இப்போ இதை கொண்டு அப்படியே அவங்கள்ட்ட கொடுப்போமே. இப்போ இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த பேரிச்சம்பழ கேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கொமெண்டில் கட்டாயம் சொல்லுங்க இப்படி வந்ததுன்னு சொல்லி. நீங்களும் இதே இதே மாதிரி தொடர்ச்சியாக நான் கேக் ஐட்டங்கள் தொடர்ச்சியாக இப்போ நான் செய்கிற டைமுகளில் உங்களுக்கு நான் அதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கோ. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.